நான் ஒரு அக்கறையாகவே சொல்கிறேன், உங்களோட ஓட்டு சதவீதம் ரொம்ப அதை பாதாளத்துக்கு போயிருச்சு. இனிமேல் அதிமுக எந்திரிக்க முடியாத அளவுக்கு இப்போ இப்போதைக்கு இருக்குது. இப்படியே விட்டோம்னா இந்த இந்த விழுந்தது அப்படியே சமாதி ஆக்கிக்கிறாங்க, தோழியை முடிச்சு விட்ருவாங்க.
முடிஞ்சுக்காங்க.
அதை பார்த்துங்க, யார் முடிக்கிறாங்க நமக்கு தெரியாது. யார் பிஜேபி முடிக்குதா அல்லது நீங்களே உங்களுக்குள்ளே நீங்களே முடிச்சுக்கிறீங்களான்னு நமக்கு தெரியாது. அதனால் இது என்னன்னு பார்த்து கவனிங்க. ஒரு அக்கறையோட தான் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் வாழ்றதால ஒன்றும் இல்லை, தாழ்றதால ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் என்னை போய் என்ன என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, அதிமுக அழிஞ்சா நல்லது. என்னுடைய கருத்து திமுக அழிஞ்சாலும் நல்லது. என்ன காரணம், புதிய அதே பேரங்க இவங்கள்ட்ட சீட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க, திமுக அதிமுக.
மாமன் மச்சினேன்.
அப்போ புதிய முகங்களுக்கு இந்த நாட்டில் வேலையே கிடையாது. வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இந்திய தேர்தல் ஒரு முறையாக பரபரப்பாக முடிஞ்சிருச்சு. மோடி மூணாவது முறையாக பிரதமராக வர்றாரு. அதில் ஆதரவு கடிதங்கள்லாம் எல்லாரும் கொடுத்துட்டாங்க. எட்டாம் தேதிங்கிறாங்க, ஒன்பதாம் தேதிங்கிறாங்க பதவியேற்பு விழா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக தேமுதிக ஒரு அணியாக நின்றாங்க. அதேபோல் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் எல்லாம் அவங்க ஒரு அணியாக நின்றாங்க. பிஜேபி ஒரு தினகரன், ஓபிஎஸ், அன்புமணி இவங்கெல்லாம் சந்திச்சு அவங்க ஒரு அணியாக நின்றாங்க. புதுசாக மூணாவது அணி அமைச்சிருக்காங்க. மூணாவது அணி தமிழக வரலாற்றிலே அமைக்கல, அவங்க மூணாவது அணியை அமைச்சிருக்காங்க. ஏற்கனவே அமைச்சிருந்தாலும் கூட அது இந்த அளவுக்கு இல்லை. அதுவும் மூணாவது அணி பிஜேபி தான் அமைச்சாங்க. பெரிய லெவலில் யாரும் அனு அமைக்கலை. இப்போ இந்த தடவை அதுக்கு உருவேற்றிட்டாங்க. ஏன்னா இப்போ இந்த தேர்தல் வரும்பொழுது, இந்த தேர்தல் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டை பார்க்கும்பொழுது எல்லா பேருக்கும் பயங்கரமான ஒரே குழப்பமாக இருக்குது. திமுக நாற்பதுலேயும் ஜெயிச்சிச்சு. ஏன்னா விஜய் பிரபாகரன் நாலாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டுலேயே அவர் தோற்றுருக்காரு. அன்புமணி ராமதாஸ் கூட மனைவி கூட பதினாலாயிரம் ஓட்டுலேயே தோற்றுருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நாற்பது அவங்க ஜெயிச்சிட்டாங்க, திமுக ஜெயிச்சிட்டாங்க. அதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப படுபோக்க படுமோசமாக போச்சு. ரெண்டு கோடி உறுப்பினரை சேர்த்துட்டோம்னு எடப்பாடி தான் அறிவிச்சார். கடைசியில் ஒரு கோடி ஓட்டு கூட வரலைன்னு இன்னைக்கு டிவியில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கோடி ஓட்டு கட்சிக்காரன் என்னாச்சு அப்படின்னா ஒரு கோடி ஓட்டு ஒரு கோடி ஓட்டுத்தே விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை சொல்லிக்கிட்டே வர்றாங்க எல்லா இடத்துலையும். பல இடங்கள்ல இருபத்தேழு மூணா இருபத்தேழு இடங்கள்ல மூணாயிரம் போயிடுச்சு, நாலாயிரம் போயிடுச்சு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கட்சியும். இதுக்கு இதுக்கு இடையில நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, அதிமுகவுக்கு நான் முன்னாடி எடப்பாடியை ரொம்ப கடுமையாக பேசணும், நம்மளே பேசணும். ஏன்னா தினகரன் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துக்குங்க, ஓபிஎஸ் சேர்த்துக்குங்க, சசிகலாவை சேர்த்துக்கிட்டு எல்லாரும் ஒரே மாதிரி இருங்க. நாங்கிற ஒரே ஆள் நீங்கள் கட்சியை கைப்பற்றணும்னு நினைக்கிறதுல தான் தோல்வி உங்களுக்கு வருது. ஏன்னா எல்லாரும் இணைச்சாத்தே ஒரு கட்சி பலப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் இவர் வந்து அவங்கெல்லாம் சேர்த்தா நம்மளை க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சி இவராக நினச்சிக்கிட்டு இருக்காரு. யாரும் யாரும் க்ளோஸ் பண்ணுறது இல்லை, இணைஞ்சு செயல்பட்டாதான் ஒரு கட்சியாக நடத்த முடியும். இல்லைன்னா நீங்கள் மட்டும் இப்போ பார்த்துக்குங்க, ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தோரு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கு. நாற்பத்தோரு சதவீத ஓட்டு ஏறக்குறைய பார்த்துங்க, திமுகவே அவளே இரு இருபத்தொம்போது முப்பத்தொம்போது ச இருபத்தொம்போது சதவீத ஓட்டு தான் திமுக வாங்கிச்சு தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு ஜெயலலிதா வாங்கின ஓட்டு நாற்பத்தோரு சதவீதம். அதிமுக ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரொம்ப நாள் இல்லை, ஒம்பது வருஷம் எட்டு வருஷம் தான் ஆகுது. இன்னைக்கு ஓட்டு சதவீதம் என்ன, இருபது சதவீதம் ஓட்டு சதவீதம், இருபது சதவீதத்தை காணோம்.
இருபது சதவீதம்னா சாதாரண விஷயம் இல்லை. சீமா முக்கி முக்கி கத்திக்கிட்டு இருக்காரு பதினஞ்சு வருஷம், ஏழு சதவீதம் எட்டு சதவீதத்தை விட்டு தாண்ட முடியல. விஜயகாந்த் உடனே கட்சி ஆரம்பிச்சார், பன்னெண்டு சதவீதம் போச்சு. பன்னெண்டு சதவீதம் உச்சம், திருப்பி கீழே வந்துட்டார். அப்ப இருபது சதவீத ஓட்டை உங்ககிட்ட இருந்து காணோம். இது என்னன்னு நீங்க ஆய்வு பண்ணணும். நீங்க சசிகலாட்ட போனாங்களா, தினகரன்ட்ட போனாங்களா, ஓபிஎஸ்ட்ட போனாங்களா, அல்லது எல்லாரும் வெளியேறி வேற கட்சிக்கு போயிட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு கட்சி மறுசீராய்வு நீங்க பண்ண வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஏன்னா தொடர்ந்து பத்து வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுல இருந்து அறுபத்தேழு வரைக்கும் காங்கிரஸ் இதே மாதிரியே தோத்துக்கிட்டே வந்தேன். ஓட்டு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அண்ணாதுரை ஆட்சியை பிடிச்சிக்கிட்டார். நீங்க தான் உங்க உங்க வம்சம் வழிதான் அவர் ஆட்சியை பிடிச்சிக்கிட்டார். இப்போ அதே மாதிரி நீங்களும் தொடர்ந்து நாற்பத்தோரு சதவீதத்துல இருந்து முப்பத்தி மூணு ஆனீங்க, இருபது ஆனீங்க, கடைசியில் பதினெட்டு வந்துட்டீங்க. இது ரொம்ப ஆபத்தான விஷயம் உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு கட்சி இதே மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா இன்னும் அஞ்சு வருஷத்துல, அதிகபட்ச பத்து வருஷத்துல நீங்க எல்லாம் போயிருவீங்க. இப்போ எப்படி காங்கிரஸ் இருக்கோ ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் மாதிரி உங்க நிலைமை அப்படி மிக பெரிய பரிதாபத்துக்குரிய நிலைமையா வந்துடும். அது ஏன்னு நீங்களே யோசிக்கணும். அதுக்கு என்ன காரணம், நம்ம என்ன காரணம்? அதிகார போட்டியில தான் நீங்க ரெண்டு பேரும் தோக்குறீங்க. அதிகார போட்டி தான் உங்களுக்குள்ள. தினகரன் நான் பெரியாளாங்கிறது, எடப்பாடி நான் பெரியாளாங்கிறது, ஓபிஎஸ் நான் பெரியாளாங்கிறது. கட்சி தொண்டனை பத்தியோ கட்சியை பத்தியோ இங்க கவலைப்படுறதுக்கு யாரும் கிடையாது. பொதுவாக அந்த கட்சியை காப்பாத்தணுங்கிற என்ன யார்ட்டையுமே கிடையாது. நான் பெரியாளா நீ பெரியாளா, இப்ப இந்த சண்டை தான் போட்டுட்டு கிடைக்கல ஒழிய, இதுல எல்லாரும் வெளியேற்றி விட்டா நம்ம மட்டும் கட்சியை கைப்பற்றிக்கலாம் மாதிரி ஓபிஎஸ் கை இபிஎஸ் கைப்பற்றி வச்சிருக்காரு. இது இதுக்கு முடிவுக்கு வந்துடும் நினைக்கிறேன் இந்த தேர்தலோட. ஏன்னா இதுக்கு மேல தோக்குறதுக்கு வழியே கிடையாது. எதுல போட்டிட்டாலும் தோக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து உள்ளாட்சி தேர்தலும் தோத்துக்கிட்டே வர்றீங்க. பத்தொன்பதுல தோல்வி, இருபத்தொன்னுல தோல்வி, இருபத்தி நாலுல தோல்வி, இருபதுல தோல்வி. ஒரு கட்சி இத்தனை தோல்வியை கழிச்சா மீண்டும் எந்திரிக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ஜெயிச்சிருவீங்க வேற ஒரு அறிக்கை வேற விட்டுக்கிறீங்க. அறிக்கை நானும் கூட விடலாம். அறிக்கை என்ன பெரிய விஷயமா? பேப்பர் எடுத்து பென்சில் எடுத்து ஒரு அறிக்கை விட்டா போகுது கழுத. ஜெயிச்சு காட்டணும்ல. அவங்க எவ்வளவு எவ்வளவு பலமா இருக்காங்க திமுக கூட்டணி. அந்த அளவுக்கு உங்களால கூட்டணி அமைக்க முடியலையே, உங்களால அமைக்க முடியல, ஒன்றும் சேர்க்க முடியல. கட்சி தொண்டர்களை சும்மா ஆதரவே வாங்கி வச்சிருக்கிற ஒழிய உள்ள மனப்பூர்வமாவே இல்லை உங்கள்கிட்ட அவங்கெல்லாம். அப்படித்தான் போய்கிட்டு இருக்க விஷயம் தெரியுது. அதனால நான் ஒரு அக்கறையாவே சொல்றேன், உங்களோட ஓட்டு சதவீதம் ரொம்ப அத பாதாளத்துக்கு போயிருச்சு. இனிமே அதிமுக எந்திரிக்க முடியாத அளவுக்கு இப்ப இப்போதைக்கு இருக்கு. இப்படியே விட்டோம்னா இந்த இந்த விழுந்தது அப்படியே சமாதி ஆகிக்கிறாங்க, முடிஞ்சிச்சு கதை, சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. அதை பார்த்துங்க, யார் முடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. யார் பிஜேபி முடிக்குதா அல்லது நீங்களே உங்களுக்குள்ளே நீங்களே முடிச்சுக்கிறீங்களான்னு நமக்கு தெரியாது. அதனால இது என்னன்னு பார்த்து கவனிங்க. ஒரு அக்கறையோட தான் சொல்றேன். எனக்கு நீங்க வாழ்றதால ஒண்ணும் இல்லை, தாழ்றதால ஒண்ணும் இல்லை. ஆனா நீங்க என்னை போய் என்ன என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, அதிமுக அழிஞ்சா நல்லது. என்னுடைய கருத்து. திமுக அழிஞ்சாலும் நல்லது. என்ன காரணம், புதிய முகங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்த ரெண்டு கட்சி இருந்த கருத்து புதிய முகங்களுக்கு எங்க வாய்ப்பு கொடுத்துருக்க? அதே பரம்பரை, அதே அண்ணன் தம்பி, அதே மாமன் மச்சினன், அதே பேரங்க, இவங்கள்ட்ட சீட்டே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க திமுக அதிமுக. அப்ப புதிய முகங்களுக்கு இந்த நாட்டுல வேலையே கிடையாது. நீ வந்தா என்ன, வரலைன்னா என்ன? நீ ஆட்சிக்கு வந்தா துறைமுறையா மந்திரி ஆக போறாரு, அவர் மையம் எம்பி ஆக போறாரு. நீ வந்தா டி ஆர் பாலு மந்திரி ஆக போறாரு, அவர் மையம் மந்திரி ஆக போறாரு. ஸ்டாலின் பையன் உதயநிதி மந்திரி ஆக போறாரு. எங்களுக்கு என்ன வீஜி தான் மணக்குதா? எங்களுக்கு ஒரு மயிரும் கிடையாது. அதே போல அதிமுக வச்சுக்கோங்க, அதே மாதிரி தான் பாருங்க. இப்போ ஓபிஎஸ் வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் வந்தாரு, ஓபிஎஸ் மையம் எம்பி ஆனாரு. ஜெயக்குமார் மையம் ஜெயவர்தன் அவர் எம்பி ஆனாரு, இப்ப தோத்து போனாரு.
ஒரு ஆள் இப்படி தானே பண்றீங்க நீங்க? அதனால ரெண்டு கட்சியுமே இல்லாம போனா நல்லது. முதல் ஒரு கட்சியை க்ளோஸ் பண்ணா நல்லது. என்ன கேட்டா புதிய முகங்கள் எங்கப்பா வாய்ப்பு இருக்கு? நாட்டுல ஆளே இல்லையா உங்க கட்சியில? ரெண்டு கோடி பேர் இருக்கேன்றிய, புது முகங்களுக்கு எங்க போட்டவனே பட்டுக்கிட்டே இருக்கே சுத்தி சுத்தி. அந்த ஆபீஸ்ல போய் உட்காந்து, எம்ஜிஆர் ஆபீஸ்ல போய் உட்காந்தா சரியா போச்சு உங்க கதை. இங்க டீ குடிக்க வழி இல்லாம கட்சிக்காரையை தொடங்கிட்டு அறுபது வருஷமா எழுபது தெரியுறேன், அவனுக்கு ஒரு மயிரும் கிடையாது. கடைசி வரைக்கும் ஒரே ஒரு குவார்டர் குடிக்கிறேன் அஞ்சு பேத்துக்கு இருக்கான். இதை திருப்தியா போட்டுக்கிட்டே அவர் வயக்காட்டுல மரத்துல தூங்குறதே வேலை. எனக்கு எங்க சீட்டு சண்டை போட சொன்னி, அது சண்டையும் போட மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு ரத்தம் செத்து போச்சு உழைக்கு இந்த ரெண்டு கட்சிக்காரங்க தொண்டைங்களுக்கு போனான். எனக்கு எங்க சீட்டு அவனுக்கு கேளு, சண்டை ஓடு, அதுவும் ஓட ஓடிக்க மாட்டேங்கிறேன். கொள்ளையடிச்சு வச்சிருக்கேன் போற அங்கனே சுத்திக்கிறேன். இப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால என்னைய கேட்டால் அந்த ரெண்டு கட்சி இல்லாம போறது நல்லது.